Saravanan sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா நிறைய வண்டி வந்து பாருங்க. சொல்றத விட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னோம். சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பதினெட்டு வண்டி கொடுத்த ரெண்டே நாளில் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த ஓரம் வண்டிக்கு எல்லாம் போயிடுச்சு. அப்படியே நிறைய வண்டி வந்துடுச்சு பாருங்க. அப்படியே போன வண்டி நிறைய வண்டி திரும்பி வந்துருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நான் கோயிலுக்கு கிளம்புறோம். நாங்கள் அப்போ கிளம்பும்போது பார்த்தீங்கன்னாக்கா திங்கக்கிழமை தான் வருவோம். திங்கக்கிழமை மேலே வந்துருங்க. நிறைய வண்டி தரேன். இன்னும் நிறைய வண்டி திங்கக்கிழமை நிறைய வண்டி வருது. இன்றைக்கி ஒரு நாள் தான் சாயங்காலம் இருப்போம், கல் கிளம்பிடுவோம். நல்லா பார்த்தீங்கன்னாக்கா நான் கோயிலுக்கு போகிறோன்னு சொன்னோடனே ஒரு அண்ணன் வந்து திருச்செந்தூர் அவர் அவர் சொன்னார், செம்மையாக சொன்னார் அண்ணன். ஆனால் நைட்டு போங்க, தரிசனம் பாருங்கள், உங்களுக்கு என்ன உதவி வேணும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொன்னார். சொல்லிவிட்டு அங்கேருந்து திருச்செந்தூர் பக்கத்தில் வந்து முத்தாரம்மன் கோயிலாம் அங்கே போக சொன்னார். அவர் பேர் முருகு பெருமான் அண்ணன் கோ அண்ணன் பேர் விடும். அவர் இப்போ சென்னையில் இருக்கிறாரு, ஆட்டோ டிரைவர். நீங்கள் போயிட்டு வாங்கண்ணா சொல்கிறாரு. என் மேலே எவ்வளோ பாசம் பாருங்க. ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருமானம் இந்த வாரத்தில் செஞ்சு எங்களுக்கு கமிஷன் வருமானம் வந்தது. என் குடும்பமே சேர்ந்து திருச்செந்தூருக்கு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணலான்னு செய்யணும்னு ஆசை இருக்கிறோம். கண்டிப்பாக செய்வோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாங்களும் பண்ணிட்டு வந்துட்டோம். என் குடும்பம் மொத்த பேரே போயிட்டு திருச்செந்தூருக்கு எல்லாருக்கும் இருக்கிற எல்லாம் என்னால் முடிஞ்ச உதவி அன்னதானம் பண்ணலான்னு ஆசைப்பட்டோம். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வனுக்கோசம். எல்லாம் நல்லா இருக்கணும். உங்களுக்கோசம் மனசார வேண்டின்னு வர உங்களையும் பிரார்த்தனை பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வரேன். எல்லாருமே நல்லா இருக்கணும். நிறைய வண்டி பாருங்க, சூப்பரான வண்டி பாருங்க. விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு. நான் தரப்போற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நான் தரேங்க. டீசல் குவாட்ரா ஜெட் இன்ஜின் சூப்பரா அட்டகாசமா ஸ்கார்பியோ வந்து பாருங்க. நிறைய பேர் ஸ்கார்பியோ கட்டிக்கிறீங்க. சரியான வண்டி, தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டரு, இருபத்தி ஒன்பது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, நாலு டயர் நச்சு, ரெண்டரை லட்சம் செலவே பண்ணிக்கிறாங்க வண்டி. சூப்பராக வண்டி, நாலு டயரு, சஸ்பென்சர், பம்பர், கேரியர். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் வேறு, ஃபோர் ட்ரிபிள் செவன் சொல்லிட்டு. யார் தெரியுங்களா ஃபோர் ட்ரிபிள் செவனா? யார் தெரியும் கண்டுபிடிப்பாளா? நம்ம தலைவர் யாரு? நம்ம எம்ஜிஆர். சூப்பராக பாருங்க. அவர் ஃபேன்சி நம்பர் விட்டுறாதீங்க. அருமையான வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் இன்னைக்கு மார்க்கெட்டு நாலு ரூபா நாலே கால் ரூபா போட மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஜஸ்ட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்டரு. கஸ்டமர் நாலு ஐம்பது சொன்னாங்க, நாலே கால் ரூபா, நாலு ரூபா நாலு உடச்சி தரேன் சார். நாலு உடச்சி தரேன் வாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிமே ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு டீசல். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. ஒன்று ஐம்பத்தஞ்சு, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நான் தர்றேங்க.
ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒரே ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. செம்மையான வண்டி சார். இருபது வரும் மைலேஜ், விட்றாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க கிட்ட. ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் செம்மையா இருக்கா. Titanium A C power steering power window central lock back wiper சூப்பராக வண்டி. வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே முக்கா போயினுக்குது. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க, இண்டிகோ வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரீங்க. இந்த இண்டிகோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ஓ பதினொன்று பன்னெண்டு சூப்பராக வண்டி. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த பீட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், பதினொன்று பதினெண்டு ரிஸ்ட்டு, ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு owner, A C power steering power window central lock. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இதுனா தெரியல, நல்லா இருக்குது வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி சூப்பராக இருந்துச்சு. நேற்று பார்த்து ஒருத்தர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அருமையான தட்டாங்க வண்டியை. இந்த வண்டி பாருங்க, அருமையான மெத்த மெத்த மெத்தன பச்சை கலர் பச்சை கிளி அருமையாக இருக்கு வண்டியை. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, உடச்சு வாங்கி தரேன். சூப்பராக வண்டி. எஸ்எக்ஸ் ஃபோர் பாருங்க சார். வண்டி என்னவோ அருமையாக தான் சார், சூப்பராக சார் வண்டி. மைலேஜ் வரலன்னு அது ஒரு குறை தான் சொல்கிறாங்க. நிறையா இருக்கு, வாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒன்று ஐம்பத்தஞ்சு பண்ணி தரேன். சரியான வண்டி. மாடல்லாம் கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒம்பது மாடல். இது பார்த்தீங்கன்னா அசன்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பண்ணித்தரேன் சார். அருமையான வண்டி, செமையான வண்டி, தரமான வண்டி சார். ஒரு டாக்டர் வண்டி, சரியான வண்டி, விட்டுறாதீங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் நாலே முக்கால் போயினுக்குது. கஸ்டமர் நாலாயிரம் சொன்னார், நாலே கால் ரூபா ஃபைனல் சொல்லி கிட்ட வாங்க, நாலு உடச்சி வாங்கி தரேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பாஞ்சு பதினாறு ரிஜிஸ்டர், ஓனர் மூணு ஓனர் இல்லை, ரெண்டு ஓனர். கிட்ட வாங்க, முன்ன பண்ண பண்ணி தரேன். அடுத்து பாருங்க, இந்த வேகனர் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி செம்மையாக இருக்கும். கேஸ் டேங்க் என்டாஸ்மெண்ட்டோடு நான் தர போகிற ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். பச்சை கிளி முத்துச்சாரம், அட்டகாசம் பச்சை கிளி முத்துச்சாரம் மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, எட்டு ரிஜிஸ்டர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று நாற்பத்தஞ்சு பண்ணி தரேன். டாடா இண்டிகா, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி ஆறு பக்கா ஓன் போர்டு, சரி பெயிண்ட் ஆகாத வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா சொன்னார், இருபத்தி ஆறு ரூபாய் பேப்பர் கரண்ட், வெறும் எண்பத்தஞ்சாயிரம் நிற்கிறாங்க. கெட்டவாங்க, பேசி தரேன். இந்த இண்டிகோ பாருங்கள், வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு தரேன் சார். கம்மி கம்மியாக எடுத்துன்னு போங்க. திங்கக்கிழமை வந்துடுவேன், வந்து எடுத்துங்க. அதே மாதிரி பாருங்க, அந்த சாண்ட்ரா பாருங்கள், செம்மையாக இருக்கும், தெள்ள தெளிவாக, சரியான குவாலிட்டி. ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இன்சூரன்ஸ் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறேன் சாண்ட்ரோ. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
இந்த ஸ்பார்க் பாருங்க, தெளிவான பாடி, ரெண்டாயிரத்தி பத்து ஒரே ஓனரு. கஸ்டமர் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று பாஞ்சு ஒன்று பத்து பண்ணித்தரேன். இந்த வேகனர் பாருங்க, சரியான வேகனர் சார், தரமான வண்டி. பதினொன்று பதிமூணில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு மூணாயிரம் ரூபா விற்றுங்குது. மூணே கால் ரூபாய் கேட்குறா, மூணு ஒட்சி வாங்கி தரேன் வாங்க. இந்த ஸ்பார்க்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து ஒரே ஓனரு, சரியான வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம், ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று முப்பத்தஞ்சு பண்ணி தரேன். சரியான ஸ்கார்பியோ சார், செம்மையாக இருக்கும் வண்டி. ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டேன். உள்ள கோயா சீட்டு உள்ள காட்டுற மாதிரி இருக்கா. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா மூணே கால் ரூபா போய் நிற்குது. கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்டாங்க, கிட்ட வாங்க மூணு உடச்சி வாங்கி தரேன். உள்ள கோயா சீட் காட்டு, கிட்ட வா. நாலு டயரு பாருங்க, சீட்டு மாட்டேன் ரூப் ஏசிலாங்க சார் வண்டியில் சூப்பராக இருக்கும். டிவி எல்லாமே இருக்கும். கோயா சீட் நல்லாயிருக்கும்.
சீட்டு வரைக்கும் நாற்பது இருக்கும்.
சீட்டு வரைக்குமே நாற்பதாயிரம் போட்டுக்கிறாங்க சீட்டு மட்டுமே. பாடி தெளிவாக இருக்குது, தரமாக இருக்கும் வண்டி. இந்த மாதிரி டாடா சுமோ பாருங்கள். டாடா சுமோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஸ்ட்டு. கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க, ரெண்டு உடச்சி வாங்கி தராங்க. ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க, ரெண்டு பத்து ரெண்டு ரூபாய் கிட்ட வாங்க பண்ணி தரேன். இந்த வண்டி ஒரு அறுபது ரூபாய்க்கு பண்ணலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு பண்ணலாம். கிட்ட வாங்க, நிறைய வண்டி தரேன். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார். அடுத்து ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், சரியான வண்டியை. கிலோ பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். கஸ்டமர் நாலு ஐம்பது கேட்குறாங்க, நாலே கால் தான், நாலு உடச்சி வாங்கி தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். அது ஒரு ஆல்டோ இருக்குது பாருங்க, இன்னொரு ஆல்டோ இருக்குது, அங்கே ஒரு வெளியே ஒரு ஆல்டோ இருக்குது, ஒரு நாலு ஆல்டோவே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இதோடைய இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. நாளைக்கு ஒரு நாள் லீவு, நாலு நாளைக்கு ஒரு நாள் லீவு. திங்கக்கிழமை வந்துடுவோம். திங்கக்கிழமை ஒரு பத்து மணிக்கெல்லாம் வந்துடுவோம். வந்துட்டு இன்றைக்கி இருக்குது, இன்றைக்கி கடை வந்து கரெக்டாக ஒரு மதியம் வரைக்கும் இருக்கா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். பாருங்கள். நன்றி, வணக்கம் சார். டைட்டானியம் ஈகோ ஸ்போர்ட்ஸு சரியான வண்டி, நாலு டயரு நறுக்குன்னு இருக்கும். ஏன் சொல்லிட்டு ஒரு அண்ணன் கேட்டார் இதை பார்த்தீங்கன்னாக்கா, ஆனால் இது உள்ள இன்ட்டுலாம் கொஞ்சம் காட்டுனான்னு சொல்லிட்டு பாருங்கள், உள்ளெல்லாம் ஈட்லாம் சூப்பராக இருக்கும் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு அஞ்சு ரூபா அஞ்சாயிரம் ரூபா போய் சார். நாலு ஐம்பது கேட்குறாங்க, நாலே கால் ரூபா, நாலு வருஷம் வாங்கி தரேன். சூப்பராக வண்டி பாருங்கள். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது வரும் சார் மைலேஜ். கம்மி கிலோமீட்டர், வெறும் எழுபத்தி மூணாயிரம் வண்டி ஓடிக்குது. ஏசி பவர் நாலு பவர் உண்டு வந்துடும்.
அடுத்து பாருங்கள், இந்த இது ஒன்று ஃபோர்டு ஃபேஸாக கேட்க சொன்னாங்க, ஆனால் அனுப்புனான்னு சொல்லிட்டு. சரியான வண்டி பாருங்கள், சூப்பராக வண்டி, டைட்டானியம்.